என்னுடைய பெயர் சிவசங்கர், உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர், பாண்டிச்சேரி. நான் புதுவை மாநிலத்தில் பிஜேபிக்கு ஆதரவு எம்எல்ஏ இருக்கின்றேன். அதன் அடிப்படையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியிடம் பாராளுமன்ற சீட்டை கேட்டு பதிவு செய்துள்ளேன். அந்த லிஸ்டில் என்னுடைய பெயரும் இருக்கின்றது. அதுவும் நாளை இல்லை மறுநாளோ அதில் அறிவிக்கப்படுவதாக இருக்கிற லிஸ்டிலும் என்னுடைய பெயர் இருக்கிறது. நான் நின்னால் எதிர்க்கட்சிகள் தெரியும், கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன் என்று. அதன் அடிப்படையில் நான் கூறாததை கூறியபடி திரித்து இன்று ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கின்றார்கள். கண்டிப்பாக அவருக்கு தெரியும் நான் என்ன பிஜேபியில் வெற்றி பெறுவேன் என்று. எதிர்க்கட்சிகள் அது நான் கூறாததை திருத்தி கூறியுள்ளார்கள். நான் பிஜேபியிடம் பிஜேபி என்னிடம் பணம் கேட்டதாக கூறியிருக்கிறார்கள். அப்படி பிஜேபி கட்சி கூறவே இல்லை. அதில் கண்டிப்பாக அனைவரும் தெரிய தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டும். இந்த என்னுடைய இப்போ நகரிலே ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க ஐம்பது கோடி கொடுத்தா பிஜேபி கொடுத்துருமான்னு தான் நான் சொன்னேன். அதை திருத்தி சொல்லியிருக்காங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தகுதி, நேர்மை, கட்சிக்கு உழைப்பவர்களுக்கு தான் அது சீட்டு கொடுக்கும். இது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அதன் அடிப்படையில் தான் என்னை தேர்வு செய்து அந்த லிஸ்ட்லையும் வச்சிருக்காங்க. நாம் ஆரம்ப காலத்திலிருந்து நான் ஒரு ஆர்எஸ்எஸ் உறுப்பினர், பிஜேபியுடைய மெம்பர்னே நான் சொல்லுவேன். எனக்கு சீட்டு கொடுக்கலனாலும் நான் வாலண்டரியாக தான் அவங்ககிட்ட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட்டு நான் கூறாததை பிஜேபி என்னிடமோ பணம் கேட்டதாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது தவறான செய்தி.
இதை வந்து பிஜேபி தலைமை கிட்ட இந்த பொய்யான செய்தி சொன்னதை பற்றி நான் தண்ணியில் விளக்கம் கண்டிப்பாக கொடுப்பேன். திரும்பியும் நான் இந்த தேர்தலில் பிஜேபி எனக்கு சீட்டு கொடுக்க நம்பிக்கையில் இருக்கேன். கொடுத்தா நான் வெற்றி பெறுவேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வெற்றி நிச்சயம். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட எதிர்கட்சி தான் இந்த பொய்யான செய்தியை திருச்சி கூறியிருக்காங்க. நான் எப்பயும் பிஜேபிக்கு விசுவாசமான ஒரு தொண்டன் தான். கண்டிப்பாக இதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பிஜேபி மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அது தகுதியின் அடிப்படையில் தான் அவங்க சீட்டை கொடுப்பாங்க. அவங்க என்னிடம் பணமும் கேட்கல. தவறான செய்தியை எதிர்கட்சிக்கு தான் இது பரப்பி இருக்காங்க. இதில் உண்மைக்கு புறம்பா நடந்திருக்கு. இதுதான் உண்மை.
சார், ஏற்கனவே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நிறைய கூட்டங்கள் டெல்லியிலேருந்துமே இப்போ டெல்லியிலேருந்து வந்தவங்க, இப்போ நிர்மல்குமார் சுரானா சார் வர்றப்பெல்லாம் நீங்கள் மீட்டிங்கில் அட்டன் பண்ணீங்க.
நன்றி. ஆமாம்
அப்போ என்ன பேசுனாங்க உங்களோட? ஏன்னா இப்போ மாநில தலைவர் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார், நாலு பேர் கொண்ட பட்டியல் தான் அனுப்பிச்சிருக்கோம், அதில் வந்து உங்கள் பேர் இல்லைன்னே சொல்லிட்டாரு.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா என் பேர் இருக்குன்னு சொல்கிறீங்க. இது ஒரு மா மாற்றுப்பட்ட கருத்தாக இருக்குது. அதை நீங்கள் எப்படி நாங்கள் நம்புறது சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் தலைமையில் நேராக போய் நம்ம அப்ளிகேஷன் கொடுத்து கேட்டிருக்கோம். அவங்க என் லிஸ்ட்டில் பேர் இருக்குதான் சொல்கிறாங்க. இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க தலைவர், மாநில தலைவர் சொல்கிறதா உண்மையாக எனக்கு தெரியாது. நம்பிக்கை அடிப்படையில் கண்டிப்பாக எனக்கு சீட்டு கிடைக்கும், நிச்சயமாக வெற்றி பெறும் நம்பிக்கையில் இப்பயும் இருக்கேன். இன்றைக்கி என் பேர் வரும், நிச்சயமாக நான் ஜெயிப்பேன் நம்பிக்கையில் தான் இப்பயும் இருக்கேன்.
சார், அவர் தெளிவா என்ன சொல்றாருன்னா, நீங்க பாஜகவிற்கு தான் நீங்க சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கு, பாஜக ஆதரவு தரவருக்கு சீட்டு கிடையாதுன்றதை அவர் தெளிவா சொல்றாரு. நாங்க அவர் பேரை நாங்க சொல்லல, அவர் இதுல கிடையவே கிடையாது, ஆதரவு மட்டும் தான் தராரு, அது கிடையாதுன்றாரு. ஆனா நீங்க இருக்குன்றீங்க.
எனக்கு நம்பிக்கை சார். நான் பிஜேபி இல்லை, எனக்கு அது தெரியாது.
சார், உங்க நம்பிக்கை வேற, அவர் சொல்றது வேற.
நான் வந்து கொடுத்துருக்கேன் சீட்டு லிஸ்ட்டில் இருக்கிறதா இன்னமும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஊடகங்கள் என் பேரை லிஸ்ட்டில் இருக்குன்ட்டு நீங்களே சொல்லியிருக்கீங்க. நான் சொன்னது பொய்ன்னா ஊடகங்கள் எல்லா இதுலேயும் என் பேர் இருக்கிறத நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
சார், இப்போ ஐம்பது கோடி ரூபாய் கேட்டு பேரம் பேசுனது வந்து உண்மையா பொய்யா அது?
பொய். நான் வந்து சொன்னது வந்து தெருவோரத்தில் இருக்கிறவங்க ஐம்பது கோடி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பிஜேபி தகுதியின் அடிப்படையில் இவங்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்கன்னு சொன்னதை திருச்சி அதை பொய்யா வெளியிட்டு இருக்காங்க.
ஸோ மாநில தலைவர் சொல்றது பொய்யா இல்ல நீங்க சொல்றது உண்மையா?
ஐயோ, நான் அந்த சப்ஜெக்டுக்கு வரல, எனக்கு தெரியாது.
அப்ப அவர் இல்லைன்றாரு, இல்லைன்றது யாருமே தரல.
எனக்கு அந்த நியூஸையும் நான் கேட்கல, நீங்கள் இப்போதான் சொல்கிறீங்க.
திருத்து சொல்றாங்கன்னு சொல்லிருக்கீங்க. எப்படி திருத்து? யார் திருத்து சொல்லியிருக்காங்க?
இல்லை, இந்த இந்த ஐம்பது கோடியை தான் எதிர்கட்சிக்காரங்க திருச்சி சொல்லியிருக்காங்க.
அதை எதிர்கட்சிக்காரனா யார்? அவரே சொல்ற, எதிர்கட்சிக்காரனா யாரை திருத்தி சொல்றாங்க? யாரை குறிப்பிட்ட
உங்களுக்கு தெரியும் இது எந்த ஊடகத்தில் வந்தது, எந்த ஊடக மீடியாவில் வந்ததுன்னு உங்களுக்கே தெரியும்.
தெரியல, அதனாலதான் கேட்கறேன். உங்களுக்கு எப்படி இப்போ சில தலைவர் சொன்னது தெரியலையோ, எங்களுக்கும் எந்த ஊடகம்னு தெரியல. நீங்களே சொல்லிடுங்க எந்த ஊடகம்.
எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் எந்த ஊடகம், எந்த எதிர்கட்சிக்காரங்க இதை அவதூறாக எப்படி பரப்புனாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல தெரியல சார் எங்களுக்கு. அதான் சார், எந்த ஊடகம்ன்றீங்க? அவங்க மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்க போறீங்களா
இல்லை, இது பத்திரிகாரங்க என்ன இங்கே வந்திருக்கீங்க, உங்களுக்கு அனைத்தையும் நடந்தது எல்லாம் தெரியும். நம்மளுக்கு வேண்டாதவங்க இந்த இதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதையும் மீறி எனக்கு பிஜேபியில் எம்பி சீட்டு தருவாங்க, நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். எதிர்கட்சிக்காரங்களுக்கு இதுக்கு பதிலடி கொடுப்பேன்.
சார்? நிபந்தனை Sir sir
நன்றி.
sir? Sir sir sir
நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொன்னீங்க. இப்போ உங்களை வந்து அடுத்த கட்சி கூட்டத்தில் கூட உங்களை சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மாநில தலைவர் ஒரு கடுமையான இல்ல இல்ல சார், இப்படி தெளிவாக
எனக்கு தெரியாதுங்க, உண்மையாலுமே தெரியாது
அண்ணா கட்டுங்கண்ணா.
சொல்லியிருக்காரு.
எனக்கு.
நீங்க வந்து நிபந்தனையற்ற ஆதரவுன்னு
அதாவது
சொல்றதை காட்டுப்பா
சொல்றீங்க,
ஆ,
சார், சொல்றதை காட்டுப்பா.
சார், இல்லை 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 எனக்கு
நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொல்றீங்க. ஆனா பாஜக மாநில தலைவர் தெள்ள தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி வரும் காலங்களில் நடைபெற உள்ள பாஜக கூட்டங்களில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரை நாங்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என்பதை தெள்ள
உங்க ஆதரவே தேவையில்லைன்னு சொல்றாருண்ணா.
அவர்
உங்க ஆதரவே
தெளிவாக பாஜக
நான்
அவர்
மாநில தலைவர் சொல்லியிருக்காரு.
தேவையில்லைண்ணா.
ஆதரவும்
உங்க ஆதரவு
இல்லை
தேவையில்லை சார்.
தேவையில்ல,
தேவையில்லைன்னு சொல்றாரு.
நீங்க
உங்க ஆதரவு, உங்க ஆதரவால நாங்க வந்து
தேவையே இல்லைன்றாரு.
இல்லை நீங்க இப்ப இல்லை இல்லை இப்போ இப்போ சொல்றது வந்து நான் கேள்விப்படலை, உண்மையாலுமே
இருக்க போறது இல்ல, பெரும்பான்மை கிடையாது ஆதரவாலன்றாரு
இல்ல சார், நான் அதை தான் நீங்க நீங்களும் சொன்னீங்கல்ல
கேள்விப்படலை. ஆமா
சார்.
கேள்விப்பட்டீங்கன்னா அதே போலதான் நாங்க சொல்றோம். தெள்ள
ஆமா,
சார், நீங்க வந்து பாஜகவுல வந்து நீங்க அடிப்படை உறுப்பினர் கூட இல்ல.
தெளிவா சொல்லிட்டாரு, உங்களோட ஆதரவே கேட்கலன்னு சொல்லிட்டாரு.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க வந்து நூறு சதவீதம் சீட்டு கிடைக்கும்னு நம்புறீங்க நீங்க?
சார். உங்க ஆதரவே வேணான்ட்டார் சார்
நான் இல்லை,
வேணான்றாரு
அவரு.
நான் சுயேட்சை எம்எல்ஏ இதை ரிசைன் பண்ணிட்டு தான் எம்பி சீட்டு கேட்டுருக்கேன். ரிசைன் பண்ண போறேன். எனக்கு சீட்டு என்னைக்கு டிக்ளேர் ஆகுதோ அன்னைக்கு இந்த எம்பி இந்த எம்எல்ஏ சீட்டை ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியில் நான் வந்து எம்பி சீட்டுக்கு கேட்பேன்.
சீட்டு டிக்ளேர் ஆகலன்னா
நான் டிக்ளேர் ஆகுனா எம்எல்ஏ நான் சீட்டு கிடைச்சா தாங்க அதை ரிசைன் பண்ணணும்.
சார். இல்ல சார், நீங்க இவ்வளவு தூரம்
சீட்டு கிடைக்கிற அன்னைக்கு நாமினேஷன் பண்ணுற அன்னைக்கு கண்டிப்பாக ரிசைன் பண்ணிட்டு நாமினேஷன் பிஜேபியில் நாமினேஷன்.
சார் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட நீங்க பிஜேபியில ட்ரை பண்ணீங்க, ஆனா சீட்டு கொடுக்கல, சுயேட்சா நின்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை மறுநாள் மறுநாளே
இப்ப மீண்டும் வந்து நிச்சயமா வெற்றி இல்ல இல்ல நீங்க நீங்க நிச்சயமா வெற்றி பெறும்னு சொல்லிட்டு சொல்றீங்க பாராளுமன்ற தேர்தல்ல.
ம்
சப்போஸ் பாஜக சீட்டு கொடுக்கலன்னா பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சா நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு இப்ப நீங்க தானே சொன்னீங்க.
ஏங்க இதெல்லாம் வந்து அடுத்த செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்தில் கண்டிப்பாக சொல்லுவேன்.
சார், பாஜக
ஏன்னா நீங்கள் சொல்றது எனக்கு தெரியாது.
மாநில தலைவர் சந்தி மாநில தலைவரை சந்திக்க இருக்கிறீங்களா?
எதுக்கு இப்போ இந்த என்னுடைய விளக்கத்தை வந்து தலைமைக்கு போய் கண்டிப்பாக விளக்கம் நான் சொல்லுவேன்.
மாநில பாஜக மாநில தலைவர்
இப்போ
உங்களோட ஆதரவு யார்கிட்ட சார் கொடுத்தீங்க? நீங்க சொன்னீங்கல்ல பாஜக.
நான் சார் இது வரைக்கும் நான் பிஜேபிக்கு தான் நான் ஆதரவு.
இல்ல இல்ல சார், தெளிவுபடுத்துங்க சார். இல்ல அதான் சார், பிஜேபினா பிஜேபியில யாரு ஏற்கனவே சாமிநாதன் தலைவர்கிட்ட ஆதரவுன்னு கொடுத்தீங்களா இல்ல யாருகிட்ட கொடுத்தீங்க?
இல்லை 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 சார், இன்னி எனக்கு பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் சார்.
இப்போ இந்த
அதில் தலைமையில் யார் இருந்தாலும் இப்போ சுவாமிநாதன் வரைக்கும் சுவாமிநாதன், செல்வ கணபதி வரைக்கும் செல்வ கணபதிக்கு கண்டிப்பாக என்னுடைய ஆதரவு இருக்கு.
உங்களை வேண்டாம் வேண்டாம்
கட்சிக்கு நான் சொல்றது பிஜேபின்ற கட்சிக்கு கண்டிப்பாக என்னுடைய ஆதரவு எப்பயுமே இருக்கு சார்.
சார், அவங்க உங்களை வேணான்றாங்க, நீங்க ஆதரவு வேணான்றாங்க.
எனக்கு தெரியாது
சார் தன்னிலை விளக்கம் நீங்க போய் சந்திப்பீங்களா தலைவரை?
எனக்கு தெரியாது, உண்மையாலுமே தெரியாது. நீங்க சொல்றது எனக்கே தெரியாது.
அதே மாதிரி உங்களுக்கு நீங்க ஐம்பது கோடி சொன்னதுக்கு அப்புறம் எந்த ஊடகம்னு எங்களுக்கு தெரியல.
நன்றி சார், எல்லாருக்கும் நன்றி. நன்றி.